எங்கள் ராகினி காலையிலேயே நம்ம காவேரி மேலே தண்ணியை தூக்கி ஊற்றிடுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த கங்காவும் யமுனாவும் ஆ என்ன எங்கள் அக்கா மேலேயா ஊற்றுற அப்படின்னு சொல்லிட்டு யமுனா ஒரு ஐடியா கொடுக்குறா. அங்கே இருக்க பாரு பக்கெட்டில் தண்ணி, அம்மா துணி துவைச்சிட்டு நல்லா அழுக்கு தண்ணியாக இருக்குது, அதை எடுத்து அவன் மேலே ஊற்றிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து போய் நம்ம ராகினி மேலே ஒரே ஊற்றா ஊற்றிடுறாங்க. அதுக்கு தட்டிக்கும் சிரிச்சிட்டு இருந்த ராகினி ஒரே அழுகையாக அழுகுறாங்க. என்னையவா பழி வாங்கிட்டீங்க, இருங்கடி உங்களை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே போக இங்கே காவேரி, ராகினி, யமுனா மூணு பேரும் சிரித்து அப்படி விளாண்டுட்டு இருக்காங்க. மூணு பேரையும் தூரத்தில் நின்று பார்க்குற இந்த ராகினி நல்லா மூணு பேரும் சேர்ந்துட்டு என்னைய கடுப்பேற்றிட்டீங்கல்ல, எவ்வளோ தைரியம் அந்த யமுனாக்கு, என்னைய என் மேலேயே அந்த அழுக்கு தண்ணியை ஊற்றிட்டு ஐயோ கப்பு வேற தாங்க முடியலையே கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சும்மாவா இருந்திருக்கலாம், தேவையில்லாமல் காலங்காத்தால இந்த காவேரியை சொரிஞ்சு விட்டு இப்போ அவளுக்கு தங்கச்சிக்கு ரெண்டு பேரும் இப்படி பண்ணிட்டாளுங்களேன்னு சொல்லிட்டு இந்த ராகினி மனசுக்குள்ளேயே திட்டிட்டு உள்ளே போய் திரும்ப போய் குளிக்க போகிறாங்க. குளிக்க போயிட்டு வெளியில் வர்றாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மாடியில் நின்று சும்மா வேடிக்கை பார்த்துட்ருக்காங்க. ச்சே இப்படி ஆயிடுச்சு, இந்த காவேரியை நம்ம கடுப்பேற்றலாம் பார்த்தா ஒவ்வொரு நாளும் நம்ம அவகிட்ட தோற்று போகிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராகினி யோசிச்சுட்ருக்காங்க. அப்போ தூரத்துலேருந்து பார்க்கும்போது ரெண்டு மூணு பசங்க கோலி குண்டை வச்சு விளாண்டுட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு இவங்களுக்கு ஒரு யோசனை தோணுது. இந்த கோலி குண்டை வச்சு இவளை ஏதாவது பண்ணலாமே, நல்லா அந்த கோலி குண்டை எடுத்து தூரத்துல இருந்து எரிஞ்சிருவோமா, அவன் மண்டையிலேயே எரிய அந்த மண்டை வந்து நல்லா புடச்சிக்கிட்டு வீங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ச்சே ச்சே அதெல்லாம் ரொம்ப வன்முறையாச்சே, அப்புறம் அவ்வளோதான், யா எப்படி கோழி குண்டு தான் மேலே விழுந்ததுன்னு தெரிஞ்சால் அவ்வளவுதான் செத்தோம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இதுக்கு வேறு ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தோணுது, தலையில் எண்ணெய் தேய்க்கிறதுக்காக மேலே எண்ணெயை கொண்டு வந்திருக்காங்க. அந்த எண்ணெயை அப்போ தான் பார்க்குறாங்க. சரி நம்ம வீட்டில் இந்த எண்ணெயை ஊற்றி விட்டுறலாம், நல்லா தரையில் ஊற்றி விட்டுறலாம், வழுக்கி அவள் மண்டை கிண்டை உடையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இதுக்கப்புறம் அவள் என்ன பண்ணுவான்னு பார்ப்போம், நம்மக்கிட்ட இந்த மாதிரி பண்ணதுக்கு எல்லாரும் யோசிக்கணும், அதை நினச்சி அவள் கஷ்டப்படணும்னு சொல்லிட்டு இவங்க வந்து யோசிக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்க வந்து கீழே போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரூமில் பார்க்குறாங்க, விஜய் மட்டும் லேப்டாப் வச்சு பெட்டில் உட்காந்து ஏதோ பண்ணிகிட்ருக்காரு. அதை பார்த்துட்டு எங்கே இவ காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனில் போய் பார்க்குறாங்க. கிச்சன்லையும் அவள் இல்லை. அதுக்கப்புறம் போய் பார்க்கும்போது தாத்தாட்ட உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அப்பள வியாபாரத்தை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. எங்கள் அம்மா நினச்ச மாதிரி இதை பெரிய லெவலில் கொண்டு வரணும் தாத்தா, நீங்கள் எனக்கு நல்லா ஹெல்ப் பண்ணணும் தாத்தான்னு சொல்லும்போது, இப்போ தானே நம்ம அட்வர்டைஸ்மெண்ட்லாம் போட்டிருக்கோம், அதெல்லாம் பாருவேன், இன்னும் ஒரு ஒரு மாசத்துல அம்மா வியாபாரம் பிச்சுக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆனால் அதை பார்க்க நீ இருக்க மாட்டியே காவேரி, இப்போ சின்ன வயசுலேயே வந்து பொட்டுன்னு போக போறியே அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெயை ஃபுல்லாக இங்கே விஜயோட ரூம் அந்த படிக்கட்டுலேயே ஊற்றுறாங்க. ஒருவேளை அவள் இங்கே வரலைன்னா அது எப்படி, எப்படியும் ரூம்குள்ளே போகத்தானே செய்வாள், கண்டிப்பாக போவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இங்கே தாத்தா கேட்குறாரு, என்னம்மா விஜய் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அவனை கொஞ்சம் கூப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அவ அவர் ஏதோ வந்து என்னமோ பண்ணிகிட்ருக்காரு தாத்தா, ஏதோ வேலையாக இருக்கார் போல அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் வேலையாக இருக்க மாட்டாம்மா, சும்மா எதையா பண்ணிகிட்ருப்பான், நீ கூப்பிடுமா நான் வர சொன்னேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஐ இதுதான் சரியான நேரம், அந்த தாத்தா வந்து விஜயை கூப்பிட போய் சொல்கிறாரு, கண்டிப்பாக இவ ரூம்குள்ளே போய் தானே ஆகணும்னு சொல்லிட்டு நல்லா எண்ணெயை போட்டு ரூமுக்கு கொஞ்சம் அந்த படிக்கட்டு உள்ளேயும் நல்லா ஊற்றி விட்டுட்டு வெளியும் நல்லா ஊற்றி விட்டுறாங்க. இவங்க என்ன செய்கிறாங்கன்னா கரெக்டாக காவேரி வந்து உள்ளக்க ஒரு ஸ்டெப் எடுத்தே வச்சிடுறாங்க. வெளியில் உள்ள எண்ணெயை மிதிக்காமல் உள்ளக்க கொட்டி கிடக்கிற எண்ணெய் மேலே காலை வச்சிடுறாங்க. இங்கே பெட்டில் உட்காந்துருந்த விஜய் வந்து அவர் பாட்டுக்கு அப்போ தான் லேப்டாப்பை மூடி வெளியே அங்கே சைடாக எடுத்து வைக்கிறாரு. இவங்க காலில் அந்த எண்ணெய் மேலே வச்சுட்டு சல்லுன்னு வழுக்கி ஓடிடுறாங்க விஜயை நோக்கி. ஏ காவேரி பார்த்து பார்த்து பார்த்துன்னு நம்ம விஜய் கத்துறாரு. ஆனால் காவேரினால அப்படியே நான் ஸ்டாப்பாக நிற்க முடியல. அவங்க பாட்டுக்கு சல்லுன்னு வழுக்கி வந்து பெட்டு மேலேயே நம்ம விஜய் மேலே டக்குன்னு விழுந்துடுறாங்க. விஜய் கீழே கிடக்குறாங்க, காவேரி மேலே கிடக்குறாங்க. பார்த்தீங்கன்னா விஜய் அப்படியே கீழே இருக்கார். இந்த காவேரி வந்த ஷாக்கில் அப்படியே விஜய் போட்டு அமுக்கிட்டு மேலே விழுந்து கிடக்குறாங்க. விஜய் நல்லாவே வந்து அப்படியே சிரிச்சுட்டு என்ஜாய் பண்ணுறாரு. ஒரு நிமிஷம் அவரால் ஒன்றுமே பேச முடியலை. காவேரியோட ஃபேஸ் அப்படியே நம்ம விஜய் மேலே இருக்குது. அவர் அப்படியே கண்ணை மூடிட்டு பேசாமல் கிடக்குறாரு. கொஞ்ச நேரம் அப்படியே போயிட்டே இருக்குது. இந்த ராகினி வந்து எட்டி பார்த்தவங்க அச்சோ ச்சே மிஸ் ஆகிட்டாளே, நல்லா பஞ்சு மெத்தையில் நல்லா பெட்டில் போய் விழுந்துட்டாளே, ஒன்றுமே அடிபடலை ஒன்றும் படலை, இங்கே பாரு வெக்கமே இல்லாமல் பட்ட பகலில் ரெண்டு பேரும் எப்படி உருண்டுட்டு கிடக்குறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறான். இதை வந்து அஜய் பார்க்குறாரு. என்ன இவ அண்ணன் ரூமில் இப்படி எட்டி பார்த்துட்டு கிடக்குறான்னு சொல்லிட்டு அஜய் ஓடி போய் எட்டி பார்க்க இங்கே விஜயும் காவேரியும் பெட்டு மேலே இந்த மாதிரி படுத்து கிடக்கிறத பார்த்துட்டு ஏய் சீ இது என்ன நீ இப்படி அடுத்தவங்க ரூமில் இப்படி எட்டி பார்த்துட்டு கிடக்குறன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு இங்கே அஜய். அதோடு இந்த ராகினி சொல்கிறாங்க, ஆமாம் இவங்க பண்ணுற ரொமான்ஸை நான் அப்படியே எட்டி பார்த்துட்டு இருக்கேன் பாரு, நானே செம்ம கடுப்பில் இருக்கேன், பேசாமல் போயிரு அப்படின்னு சொல்ல, ஏன் ராகினி தேவையில்லாமல் அடுத்தவங்களோட சந்தோஷமாக இருக்கிறத பார்த்து நீ கடுப்பாகிறா, வேணும்னா நீயும் உன் புருஷனோட அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் அப்படியே உரசுறாரு. ஏ சீ கையெடு, சும்மா எப்போ பார்த்தாலும் அதே நினப்போடயே இருந்துட்டு இருப்பியா, நானே நான் போட்ட பிளானை பலிக்கலைன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்ருக்கேன், உனக்கு என்னன்னா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதானே பார்த்தேன், நீ எப்போ பார்த்தாலும் காவேரியை கவுக்கிறதுலையே வந்து பிளானை போட்டுட்டு இரு, ஆனால் வந்து உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்துடாத ராகினி அப்படின்னு சொன்னால் என்ன என் வாழ்க்கை, அங்கிட்டு போறியா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா விஜயும் காவேரியும் எந்திரிக்கிறாப்புல இல்லை. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒருத்தர் மேலே ஒருத்தர் படுத்துட்டு பேசாமல் அப்படியே கிடக்குறாங்க. பட்ட பகலில் அப்படியே கதவு வேற திறந்துருக்கு. கடைசியில் நம்ம விஜய் வந்து சிரிக்கிறவும் இந்த காவேரி வந்து அய்யய்யோ அப்படின்னு சொல்லிட்டு ஏங்க என்னங்க அப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு எந்திரிக்கிறாங்க. ஏய் நான் எங்கே பண்ணேன், நீ தானே நான் சும்மா இருந்தவன் மேலே வந்து பொசுக்குன்னு தொப்புன்னு விழுந்துட்டு என்னைய சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, ஆமாம் அவங்க மேலே விழுகணும்னு எனக்கு ஆசை பாருங்க, என்கிட்ட என்னமோ கொட்டி கிடந்திருக்கு அப்படியே நான் வழுக்கிட்டேன் அப்படின்னு சொல்ல, அது எப்படி வழுக்கி கரெக்டாக வந்து இந்த விஜய் மேலே தான் வந்து விழுகுவியோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆ இவர் பெரிய ஆள் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து விழுந்துட்டேன், சரி தூக்கி விட வேண்டியதானே, அப்படியே வாயை பிளந்துட்டு ஆன்னு கிடக்குறீங்க அப்படின்னு சொல்ல, அது எப்படி தூக்கி விட மனசே வரல காவேரி அப்படின்னு சொல்ல, சி நீங்களும் இப்படி தான் இருக்கீங்க மற்ற ஆம்பளைங்க மாதிரி அப்படின்னு சொல்ல, ஓய் அந்த அளவுக்குலாம் என்னை கேவலமாக நினச்சிடாத சரியா, நான் ஏதோ ஒரு பதட்டத்தில் கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியாக இருந்துட்டேன், வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி இங்கே என்ன கிடந்துச்சுன்னு சொல்லிட்டு விஜய் போய் பக்கத்தில் பார்க்குறாரு. பார்த்தா இங்கே வெளியில் என்னமோ கொட்டி கிடக்குற மாதிரி இருக்குது, என்னது இது பிசு பிசுன்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கையில் எடுத்து பார்க்குறாரு. எண்ணெய் மாதிரி தெரியுது, இது என்ன யாரும் இங்கே எண்ணெயை கொட்டி வச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க, ஓ எண்ணெயை கொட்டி வச்சிருக்கா, எண்ணெயை நீங்கள் எடுத்தீங்களா அப்படின்னு கேட்க, நான் எதுக்கு எண்ணெய் யூஸ் பண்ண போகிறேன், நான் தான் எண்ணெயை யூஸ் பண்ண மாட்டேனே, நான் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி தானே யூஸ் பண்ணுவேன், இப்போ போய் எதுக்கு நான் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்ல உடனே ரா காவேரி யோசிக்கிறாங்க. ஓ இது மேடமோட வேலையா அப்படின்னு கேட்க, என்ன மேடமோட வேலையா அப்படின்னு கேட்க, நம்ம வீட்டில் ஒரு மேடம் இருக்காங்கல்ல, அதாங்க இப்போ புதுசாக வந்திருக்காங்களே, அவங்க பண்ண வேலையாக தான் இருக்கும். காலையிலேயே வந்து அழுக்கு தண்ணியை தூக்கி என் மேலே அப்படியே ஊற்றிட்டாங்க, அந்த கடுப்பில் இப்போ பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்ல, அதில் என்ன கடுப்பு இருக்க போகுது, அழுக்கு தண்ணியை ஊற்றிட்டாளா அப்படின்னு கேட்க, ஆமாங்க காலையில் நான் கார்டனில் கார்டனில் நின்றுட்டு இருந்தேன், மேலேருந்து மாடியிலேருந்து அப்படியே தண்ணியை தூக்கி ஊற்றி விட்டுட்டா, இதில் வேற நான் தெரியாமல் ஊற்றிட்டேன், மேலேருந்து செடிக்கு தண்ணி ஊற்றினேன், அதான் உன் மேலே ஊற்றிட்டேன்னு சொன்னான். நானும் பேசாமல் கண்டுக்கிறாமல் அவளை நாலு திட்டு திட்டி விட்டேன். பார்த்தா அங்கேருந்து வந்த எங்கள் கங்காக்காவும் யமுனாவும் அதை பார்த்துருப்பாங்க போல் அப்படின்னு சொல்ல உடனே விஜய் கேட்குறாரு, அப்போ என்ன நீ தானே அவன் மேலே கடுப்பாக இருக்கணும், அவன் ஏன் கடுப்பாக இருக்கா, சரி இந்த மாதிரி தண்ணியை ஊற்றி விட்டால அதையும் என்கிட்ட நீ சொல்லலை அப்படின்னு கேட்க, அதுக்கு தான் பதிலடி கொடுத்துட்டாங்களே யமுனாவும் கங்காக்காவும், அதுக்காக தான் அவள் என் மேலே கடுப்பாக இருக்கா அப்படின்னு சொல்ல, எனக்கு ஒன்றுமே புரியலை, உன் மேலே அவள் தண்ணியை ஊற்றிருக்கா, மறுபடியும் எதுக்கு அவள் கடுப்பாகணும், அவள் சந்தோஷமாக தானே இருப்பாள் அப்படின்னு கேட்க, உடனே காவேரி சொல்கிறாங்க, இந்த மாதிரி யமுனாக்காவும் யமுனாவும் கங்காக்காவும் மறுபடியும் ஒரு பக்கெட் அழுக்கு தண்ணியை தூக்கிட்டு வந்து இந்த ராகினி மேலே ஊற்றிட்டாங்க, அதோட ரொம்பவே கடுப்பாயிட்டா, உன்னைய பாருடி நான் என்ன செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு போனான். அதை தான் வந்து இப்போ பண்ணியிருக்கா போல், அவளுக்கு என்னை ஏதாவது செஞ்சுட்டே இருக்கணும்னு ஆசை போலன்னு சொல்லிட்டு சொல்ல உடனே விஜய்க்கு ரொம்பவே கோவம் வருது. சரி இப்போயாவது நீ பெட்டில் விழுந்த பரவாயில்ல, இப்போ எண்ணெயில் அப்படியே வழுக்கி ஏதாவது செவத்தில் போய் முட்டியிருந்தீன்னா அப்படின்னு கேட்க, உடனே காவேரி சொல்கிறாங்க, ஐயோ அப்புறம் என்ன ஆகுறது, என் மண்டை நேரம் உடஞ்சிருக்குங்க, நீங்கள் வேறு சும்மா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்படி ஆகியிருந்தா என்ன பண்ணிருப்ப, இப்போ பெட்டு கிடந்ததுனால ஏதோ பெட்டில் வந்து விழுந்துட்டேன், அதுவும் இவ்வளோ அழகான பையன் மேலே உனக்கு ஆக்சிடெண்ட் வேறு ஆயிடுச்சு, அதனால நீ வந்து ஒன்றும் தப்பிச்சிட்ட, இப்போ நீ வந்து செவத்துல போய் முட்டியிருந்தீன்னா என்ன ஆகிறது காவேரி, இவளை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்ல உடனே இந்த பக்கம் ராகினி தப்பிச்சு ஓடுறாங்க. வெளியே வந்தவர் விஜய் வந்து ராகினி ஓடுறதை பார்த்துட்டு, ஏய் நீ நில்லு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டா உடனே ராகினி ஆ என்ன என்ன யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உன்னைத்தான் அங்கே நில்லு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொல்கிறாரு. என்னய்யா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் இந்த இங்கே செவத்தில் யார் இப்போ இதை ஊற்றுனது, எண்ணெயை ஊற்றுனது அப்படின்னு கேட்க, எண்ணெயா எந்த எண்ணெய், எண்ணெய்னா எனக்கு எண்ணெய்னா என்னன்னே தெரியாது அப்படின்னு சொல்ல, ஏய் என்ன பேசுகிற, உனக்கு எண்ணெய்னா என்னன்னே தெரியாதா, டே அஜய் உன் பொண்டாட்டி என்ன இப்படி நடிக்கிறான் அப்படின்னு கேட்க, ஆமாம் காலையில் அழுக்கு தண்ணியை தூக்கி ஏன் காவேரி மேலே ஊற்றுன அப்படின்னு கேட்க, உடனே இங்கே தாத்தா பாட்டிலாம் வர, என்னம்மா அழுக்கு தண்ணியை தூக்கி ஊற்றுனாளா, என்னப்பா விஜய் சொல்கிற அப்படின்னு கேட்க, ஆமாம் தாத்தா காலையிலேயே வந்து இந்த பொண்ணு அழுக்கு தண்ணியை தூக்கி காவேரி மேலே ஊற்றிருக்கிறான். அதை பார்த்துட்டு யமுனாவும் உங்கள் அக்கா கங்காவும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா மறுபடியும் அழுக்கு தண்ணியை தூக்கி இவன் மேலே ஊற்றிருப்பாங்க போல். காலையிலேயே இப்படி கலாட்டா நடந்திருக்கு. இது பத்தாதுன்னு இப்போ எண்ணெயை வந்து எங்கள் வீ எங்கள் ரூம்குள்ளே அப்படியே ஊற்றி விட்ருக்கா. அது தெரியாமல் நான் அங்கிட்டு உட்காந்து இல்லை சிஸ்டமில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்துட்டேன். இந்த காவேரி வந்து ரூம்குள்ளே வந்தவ அப்படியே விழுக போயிட்டா அப்படின்னு சொல்ல, என்னது விழுக போயிட்டாளா, அப்படி ஒன்றும் தெரியலையே, நீங்கள் ரெண்டு பேரும் இவ்வளோ நேரம் அப்படியே பெட்டில் கட்டி உருண்டுட்டு தானே கிடந்தீங்க அப்படின்னு உங்கள் வாயை விட்டுறாங்க. அதோட தாத்தா, ஏமா உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா, இப்படி தான் போய் மேனஸே இல்லாமல் அவங்க ரூமை நீ எட்டி பார்த்துட்டு கிடப்பியான்னு கேட்க, ஆமாம் அது உனக்கு எப்படி தெரியும், அப்போ நீ வந்து என்ன ஆகுது எண்ணெயில் வழுக்கி இவ என்ன ஆகுறான்னு பார்த்துட்டு இருந்த, அதனால தானே உனக்கு தெரிஞ்சிருக்கு, இந்த மாதிரி எண்ணெயை நீ ஊற்ற போய் தானே எங்கள் ரூமை எட்டி பார்த்துட்டு கிடந்த அப்படின்னு கேட்க, ஆ இல்லை நான் ஜஸ்ட்டு அங்கிட்டு முன்னாடி சும்மா நடந்து போனேன், அப்போ தான் வந்து பார்த்தேன் அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே விஜய் வந்து நல்லா திட்டுறாரு. கொஞ்சம் கூட உன் பொண்டாட்டிக்கு அறிவுங்கிறதே இல்லையா, அப்படியே பசுபதி மாதிரியே இருக்கா, இங்கே பாரு இந்த மாதிரி வேலையெல்லாம் நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னு வைங்களேன் இந்த வீட்டிலேயே நீங்கள் இருக்க முடியாது, சொல்லிட்டேன் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நல்லாவே திட்டி விட்றாரு. உடனே அந்த ராகினி, இங்கே பாருங்க நான் அந்த எண்ணெயவே ஊற்றலைன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் என்ன சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, இங்கே விஜய் வந்து பக்கத்தில் போய் ராகினியை அப்படியே மூஞ்சிக்கு நேராக உத்து பார்க்குறாரு. ஐயோ அந்த மனுஷன் வேற எதுக்கு நம்மளை இப்படி உத்து பார்க்குறாருன்னு தெரியலையே, எதுக்காக இப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணா நீங்கள் சொல் செய்கிறது எதுவுமே சரியில்லை, இப்போ எதுக்கு ராகினியை இப்படி பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு கேட்க, அது உன் பொண்டாட்டி வந்து எண்ணெயெல்லாம் ஊற்றி இந்த மாதிரி காவேரி விழுகணும்னு இது பண்ணுவா, உன் பொண்டாட்டி மூஞ்சியை உத்து கூட பார்க்கக்கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அதுக்காக இப்படி சந்தேக நோக்கத்தோடு இப்படி என் பொண்டாட்டி எதுக்கு நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கன்னு ரொம்பவே ஒய்ஃபுக்கு ஒய்ஃபு தான் அந்த தப்பு செஞ்சோம்னு தெரிஞ்சுமே இந்த அஜய் வந்து சப்போர்ட் பண்ணுறாரு. ஆனால் விஜய் விடுறாப்புல இல்லை. விஜய் பக்கத்தில் போய் திரும்ப நம்ம அந்த ராகினியோட முகத்தை உத்து பார்க்குறாங்க. உத்து பார்த்தோன்னே அஜய் நான் உள்ளே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராகினி கிளம்ப, ஓய் நில்லு அப்படின்னு சொல்லிட்டு சொடக்கு போட்டு கூப்பிடுறாரு இந்த ராகினியை. உடனே இங்கே பாருங்க அஜய், நான் உங்களுக்கு தான் ஒய்ஃபு, உங்கள் அண்ணனுக்கு கிடையாது, என்ன இப்படி சொடக்கு போட்டுலாம் என்னை கூப்பிட்டுட்டு இருக்காங்க, அந்தளவுக்கு நான் கேவலமாக போயிட்டேனா, எங்கள் அப்பா அப்போ வர சொன்னேன் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்ல, உங்கள் அப்பாவை நீ வர சொல்லு அதுதான் கரெக்டு, இந்த நீ இப்படி பண்ணுறதுக்கெலாம் ஒரு முடிவு கட்டினா தான் அது கரெக்டாக வரும், இந்நேரம் தாத்தா இந்த மாதிரி எண்ணெயில் கால் வச்சு அவள் விழுந்து அவளுக்கு ஏதாவது ஒன்று ஆயிருந்துச்சுன்னா யார் பொறுப்பாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்ல, அதான் அவள் பண்ணலைன்னு சொல்கிறாளேப்பா விஜய், என்ன செய்ய முடியும், ராகினி தான் அது பண்ணலைன்னு சொல்கிறாளே, கை தவறி நீங்கள் எதுவும் கொட்டிட்டீங்களா அப்படின்னு கேட்க, இல்லை தாத்தா இது பண்ணது ராகினி தான் அப்படின்னு சொல்ல, தாத்தா அன்னைக்கு நான் எண்ணெயை என் கையால் கூட எடுக்கலை, நான் அன்றைக்கி தலைக்கு கூட குளித்ததுனால எண்ணெய் வைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ நீ இன்னைக்கு எண்ணெயவே தொடலை அப்படித்தானே அப்படின்னு கேட்க, ஆமாம் அன்னைக்கு நான் எண்ணெயவே தொடலை, நான் எண்ணெயை என் கையால் கூட எடுக்கலை அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் விஜய் வந்து ராகினியோட ஷாலில் கை வச்சு அப்போ இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஷாலை பிடிச்சி கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எண்ணெய் அப்படியே கொட்டி இருந்திருக்கு. அவர் அவங்க நெஞ்சு மேலே போட்டிருந்த அந்த ஷால் மேலே வந்து அந்த எண்ணெய் வந்து வட்டமாக படலமாக இருக்கிறத பார்த்துட்டு, இது என்ன பாட்டி உங்களுக்கு தெரியும்ல ஒரு துணியில் எண்ணெய் பட்டுச்சுன்னா எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு, இது எண்ணெயா தண்ணியா பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்ல பாட்டி அந்த ஷாலை வந்து பிடிச்சி முகம் மூஞ்சி மேலே அப்படியே மூக்கு மேலே வச்சு ஸ்மெல் பண்ணி பார்க்குறாங்க. விஜய் இது வந்து எண்ணெய் தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே விஜய் கேட்குறாரு, இன்னைக்கு நீ எண்ணெயை கையால் கூட தொடலைன்னு சொன்ன, அப்போ எப்படி உன்னோட ஷால் மேலே அந்த மாதிரி எண்ணெய் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, கண்டிப்பாக எண்ணெயை நீ வந்து நெஞ்சு மேலே வச்சு தான் வந்து ஓப்பன் பண்ணியிருக்க, இப்படி கையோடு வச்சு நெஞ்சு மேலே அழுத்தம் கொடுத்துட்டு நீ ஓப்பன் பண்ணதுனால தான் அந்த எண்ணெய் வந்து உன் ஷால் மேலே ஒட்டி இருந்திருக்கு, வேறு எந்த கதையுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே ஆச்சரியமாக போயிடுது. ஐயோ இப்படி கண்டுபிடிச்சிட்டானே இவன், இங்கே இருக்க வேண்டிய ஆளே இல்லை, இப்படி கண்டுபிடிக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இல்லை அது வந்து இது ஏதோ கிச்சனில் நான் வேலை பார்த்தேன்ல அப்போ ஏதோ பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே பாட்டி கேட்குறாங்க, அம்மாடி நீ இன்னைக்கு ஃபுல்லாக கிச்சனுக்கே வரலையே, எனக்கு நல்லாவே தெரியும் நீ எந்த ஹெல்ப்புக்குமே நீ கிச்சனுக்கு வரல, காவேரி கூட அப்பப்போ வந்து இந்த காய்கறிலாம் வெட்டி தந்தா, ஆனால் நீ வரவே இல்லையே கிச்சன் பக்கமே, மறுபடியும் எதுக்கு நீ கிச்சனுக்கு வந்தேன்னு சொல்லிட்டு பொய் சொல்கிற, எதுக்காகம்மா இப்படிலாம் நடந்துக்கிற அப்படின்னு கேட்க உடனே தலை குனிஞ்சு போய் நிற்கிறாங்க. நல்லா எல்லார்கிட்டையும் அவங்க போட்ட வேஷம் வந்து கலந்து கலைஞ்சு போயிருச்சு. இதுக்கு மேலே பேசவே முடியல. உடனே விஜய் சொல்கிறாரு, பக்கத்தில் போய் அஜய் பக்கத்தில் நின்று கண்ணை சேர்த்து அஜய்க்கு ஒரு அடி கொடுக்குறாரு. அன்னைக்கு என்ன சொன்னேன், உன் பொண்டாட்டி செய்கிற ஒவ்வொரு வேலைக்கும் உனக்கு தானே அறேன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே அஜய் கன்னத்தை பிடிச்சிட்டு நிற்க இன்னொரு கன்னத்தில் பலார்னு அடி விட இங்கே தாத்தா எப்பா விஜய் விடுப்பா அவனை ஏன்ப்பா அப்படி அடிக்கிறேன்னு கேட்க, தாத்தா இந்த அடி எதுக்கு தெரியுமா, இந்த அடி வந்து காவேரி மேலே இப்படி அழுக்கு தண்ணியை ஊற்றுனதுக்கு, இந்த அடி எதுக்கு தெரியுமா, இப்படி எண்ணெயை கொட்டினதுக்கு, வேறு ஏதாவது நைட்டுக்குள்ளே ஏதாவது செய்யணும்னு பிளான் இருக்கா உனக்கு அப்படின்னு கேட்க ராகினியை பார்த்து ராகினி விறுவிறுன்னு ரூமை நோக்கி ஓட இங்கே அஜய் பின்னாடியே ஓட, தாத்தா நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க, இந்த மாதிரிலாம் அஜயை கண்டிச்சாதான் அவன் பொண்டாட்டிட்ட இந்த மாதிரிலாம் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சொல்லுவான், நான் வந்து ராகினியை வந்து அடிக்க முடியாதுல்ல அதுக்காக தான் அஜய் அடிக்கிறேன், நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க அப்படின்னு சொல்ல எங்கிட்டும் நல்ல புத்தி வந்தால் சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாத்தா போக இங்கே நம்ம காவேரி சொல்கிறாங்க, என்னாச்சு ஏங்க அப்படிலாம் அடிக்கிறீங்க அப்படின்னு கேட்க, அதெல்லாம் பண்ணணும் அப்போ தான் வந்து அவனுக்கு புத்தி வரும், இந்நேரம் உனக்கு எதுவும் ஆகலை, ஏதாவது ஆயிருந்தா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஏதாவது ஆயிருந்தா தான் நீங்கள் இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல உடனே ரெண்டு பேருக்குள்ளே மறுபடியும் ரொமான்ஸு அப்படியே சிரிச்சுட்டு ரெண்டு பேரும் சிரிச்சிட்ருக்காங்க.